கண்ணழகு சிங்கம்
இது என்ன காளைண்ணா?
இது வந்து கம்பங்காலை.
ஆ
கம்பங்காலை
ஆ எதுக்கு நான் பயன்படும்?
உழவுக்கு எல்லாத்துக்கும் பயன்படும்.
ஆ
உழவுக்கு எல்லாத்துக்கும் பயன்படும்னா வண்டிக்கு உழவுக்கு எல்லாத்துக்கும்.
ஆ ஆ
நாற்பத்தி ஏழு ரூபா.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா சொன்னேன்.
ஆ எவ்வளோ இருந்தால் கொடுப்பீண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
நாற்பத்தஞ்சாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது.
ஆ ஆ இந்த மாதிரி காளை வேணால் வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.
எப்போ வேணாலும் வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கியா?
இருக்குது, வீட்டில் இருக்குது.
ஆ எந்த ஊர்ண்ணா?
கம்பம்
கம்பம். அங்கேருந்து கொண்டு வந்துருக்கீங்க.
கொண்டு வந்துடும்.
வீட்டில் நிறைய காளை வச்சிருக்கீங்க, வாங்கிடலாம்.
காலை நான் அஞ்சாறு காலை இருக்குது.
காளை வண்டி இதுக்கு தக்கன உயரமாக வேணும்.
ரேஸுக்கும் போகும், வண்டி மண் அடிக்கிறதுக்கும் போகும்.
ரேஸுக்கும் போயிட்டுருக்கு. ரேஸ் காளை. நீங்கள் குட்டியிலே வளர்த்ததாண்ணா?
நான் வாங்கினேன், வாங்கி வாங்கி வந்தேன்.
வியாபாரி.
வியாபாரம் ஆயிரம் ரூபா கிடச்சா மாற்றி கொடுத்தேன்.
ஒரு ஆயிரரூவா கிடைச்சா மாற்றி விட்ருவியா? ஆ
அண்ணா என்னவா?
சொல்லு மாடு என்ன மூட்டு பால் என்ன வருது கேட்குறாரு.
என்ன இது நாட்டு மாடு?
நாட்டு மாடு தானே,
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையீத்து மாடுண்ணே.
தலையீத்து. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அண்ணே இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க.
எவ்வளோ?
இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க.
ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாண்ணே, நான் வியாபாரி தானே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எதுக்குண்ணே நோட் பண்ணணுமா? தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு எண்பத்தி மூணு பதினஞ்சு அறுபத்தஞ்சு.
மாட்டை பூரா குறைய குறைய
இது மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். சரவணன் என் பேர். சரவணன் பேர்.
மதுரை மதுரை சரவணன்னா பேர் பட்டவர்.
மதுரை சரவணன்.
மதுரை சரவணன்.
மதுரை சரவணன்னா பேர் பட்டவர், பேரும் புகழும் பட்டவர்.
மாடு இங்கே வந்தால் கம்மியாக வாங்கலாம், நல்லா விலைக்கு இருக்குது.
விலைக்கு இருக்கு. வேற தரகர் வருதான் தரகர் பாதிமா.
ஆமாம், இவர் தான் பெரிய.
ஆமா, ஐயாயிரம் மாட்டை மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கி கொடுப்பாரு. ஆமா, அவ்வளோ பெரிய மோசமான ஆள், பார்த்துக்குங்க.
மாடு நல்லா கிடைக்கும் இங்கே விலைக்கு.
ஆளை மட்டும் கணிச்சுக்கோங்க. உப்பளம்
என்ன போவா நிக்கவா?
எதுக்கு இது சேலை மாடு இல்லையே, நல்ல மாடு யாருன்னு நாட்டு மாடு யாரு, நல்ல மாடு யாருன்னு என்ன?
மாட்டை அடிக்க சரண்டு அடிக்க.
இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது பால் மூணு மூணு லிட்டர் இருக்கு.
மூணு லிட்ரு.
ஆ ஆமாம், நாட்டு மாடு பால் நல்ல பால், நல்ல பால், நல்ல கட்டி பாலாக இருக்கு.
நாட்டு மாடு பால் நல்ல பாலாக கிடைக்கும். வாங்குறவங்களுக்கு யோகமா?
யோகம் தான் வாங்குறவங்களுக்கு தான் யோகா.
ஆ ஆமாம்.
கண்டை பிரித்து கொடுங்க.
அண்ணா அது வண்டி மாடா?
ஆமாங்கய்யா.
ஆ எத்தனை பல்லுண்ணா?
ஆ
அண்ணா அது எத்தனை பல்லுண்ணா?
அந்த மாடு ரெண்டு அவ்வாறு பல்லு மாடு.
ஆ ஆ
ஆ மொத்தம் அது விலை வந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபா.
வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கி விற்கலை, வீட்டுக்கு ஏற்றி போகிறேன். எண்பத்தஞ்சு ரூபாய் கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
ஆ எவ் எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஆமாம், இதே உண்மை. வந்தால் எண்பத்தேழு ரூபாய்னா கொடுத்துருவேன்.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், நாங்கள் வியாபாரி.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆமாம், ஃபோன் நம்பர் தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தாறு முந்நூற்றி எண்பத்தி நாலு.
ஆ இந்த மாதிரி காளை மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
காளை மாடு வேணும்னா அங்கிட்ட வந்து வாங்கிக்கிறலாம்.
வேறு வச்சிருக்கியா?
ஆமாம், நிறையா வச்சுருக்கேன், வாங்கிக்கிறலாம்.
எந்த ஊருண்ணா நீங்கள்?
திருப்போணம்
ஆ
வச்சு பதிங்க. எங்கிட்ட இருங்க, அப்படியே ரெண்டு பேர்த்தையும் எடுங்க. நாங்கள் பெரிய வியாபாரி.
இந்த மாட்டுக்கு இருபதாயிரம் கொடுத்துருக்காரு. இந்த மாட்டுக்கு
இருங்க இருங்க வைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பெரிய மாட்டு வியாபாரி.
ஆ
நிறையா நட்டப்பட்டு இன்னைக்கு பெரிய இந்த மாட்டு வியாபாரத்தில் ரொம்ப தோற்று போய் உக்காந்துருக்கேன்.
ஆ
ஆமாம், பார்த்து எதுமாச்சும் நீங்கள் இருந்து ஏதாச்சும் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணுங்கள்.
என்ன பண்றது? இன்சூரன்ஸ் போடுறதா?
ஆமாம், போட்டு விடுங்க. சரி, ரைட்.
சவாரி தான் முக்கியம். எல்லாம் வேலை கிளம்புறா.
சொல்லுங்கண்ணா.
கொண்டு வந்தேன், நாலு அஞ்சு கொண்டு வந்தேன்.
ஆ
விலைவாசி ரொம்ப மந்தமாக இருக்குது.
ஆ
ஒரு மூணு விற்றுருக்கோம், இன்னும் ரெண்டு நிற்கிது.
ஆ ஆ வண்டி வாடகை தான் கிடைக்குமா?
வண்டி ஏதோ மொ முதல் தேத்தி என்கிட்ட வீட்டுக்கு கொண்டு போயிடும்.
ஆ ஆ
என்ன செய்யுது?
வெத்து அலைச்சல்தான்.
எந்த அழைச்சிருச்சா? விலைவாசி நம்ம நினைக்கிற மாதிரி வாங்குறோம், இங்கே விற்கிறது ஒரு மாதிரியாக விற்கிது.
நம்ம அஞ்சு வருஷத்துக்கு வளர்த்துட்டு வந்து விற்றாலும் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு அங்கே வாங்கினோம்னா இங்கே வந்து நம்ம நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம்.
அப்படி போகுது. என்ன என்ன செய்யுது?
அப்போ பத்தாயிரம் ரூபா நட்டத்துக்கு தான் நம்ம விற்கிறோம். மாடு நம்ம வளர்த்து இது பண்ணி பின்னியம்
பூரா விலைவாசி கூடிக்கிருச்சுண்ணா. கட்டி வச்சு இறம் போட முடியல. பூரா தீவனவாசி கூடிக்கிருச்சு. அந்த இதனால தான்
இப்போ ஊக்கங்கள் வந்து பருத்தி விதை, புண்ணாக்கு, உளுந்தங்கொட்டை, மாசுன்றது போது மூடை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா வருது.
இதுவே கூட
அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வாங்கி போட்டோம்னா இங்கே கட்ட மாட்டோம் முடியாது.
கட்ட மாட்டேங்கின்றது.
அப்போ என்ன பண்ணணும்? அப்போ அதை விற்றுத்தே ஆகணும்.
தெரிஞ்ச தொழிலை விடவும் முடியாது.
அதனால ரெண்டு கண்டு வச்சுக்கிற வேண்டியது. அந்த கண்டு வளர்க்குறது வளர்க்கணும், திருப்பி கொண்டு வந்து மாற்றணும். இந்த கொண்டு வந்துட்டோம். இப்போ இது ஆயிரம் ரூபாய்க்கு தான் போயிருக்கு.
ஆ
இப்போ இந்த மாடு ஆயிரம் ரூபாய்க்கு தான் போயிருக்கு.
நட்டம் நட்டம் பார்த்துக்க.
இதா
ஆ
ஒரு மாடு எவ்வளோக்கு போச்சு?
ஏய் கூட வச்சுக்கோ.
இப்போ அது ஆயிரம் ரூபா நம்மளுக்கு கை நட்டம்.
கை நட்டம்.
ம்
எவ்வளோ கொடுத்தீங்கன்னா?
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
ஒரு காலை.
இது இப்போ இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு போகணும் இந்த காலை.
ஓ சரி சரி,
நீ பதிமூணு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கணும். அப்போ நம்மளுக்கு ஆயிரம் ரூபா நட்டம்.
அவ்வளோதான். ஆ சரி.
அப்போ இது வளர்ப்புக்கு என்ன இருக்குது? அப்போ போட்ட ஊக்கம் இருக்குது, போக்குவரத்து சார்ஜ் இருக்குது, நம்ம சாப்பாடு இருக்குது.
ம் சம்பளம் இருக்குது.
இதெல்லாம் என்ன பண்ணுவோம்? மற்ற சம்பளம், மற்ற கூலி ஆளுகளுக்கு தனி சம்பளம் இருக்குது, இதில் ஏற்ற தரகு இருக்குது, அவங்களுக்கு நல்ல கேட்டு காசு இருக்குது.
ம்
சரி, அவ்வளோதான்.
தொழிலாம் பண்ண முடியாதுண்ணா. பூரா ஊசி ஊசி பாயுது.
ஆ
இப்போ பூரா இப்போ இந்த சின்ன மாடுகள் ஊசிகள் வந்து பறந்துக்கிருச்சு.
ம்
அப்போ நாட்டு மாட்டுகளுக்கு மதிப்பு இல்லை.
பொழுதுக்கு வளர்த்தாலும் அது ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு பிச்சுது. இதை எப்படி அஞ்சு ஆறு பீச்சு போடுது. ஏதோ வாங்கின முதலுக்கு மோசமெல்லாம் போயிடுது. நாட்டு மாடு ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு பீச்சுது. அது நாளைக்கு விற்க மோச நான் குறைச்சி கேட்குறாங்க. அதே அந்த நாட்டு மாடு அழிகிறதுக்கு காரணம். சரிண்ணா. சரி. நாட்டு மாடு.
என்ன இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா? இது எத்தனை ஆயிடுச்சு?
ஆ வயசா?
ஆ
வயசு
ஆ
வயசு அது வயசு சரியான வயசு தான், பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ
விலை இருபத்தெட்டாயிரம் விலை சொல்கிறாரு.
இருபத்தெட்டாயிரம்.
ஆமாம், இருபத்தி நாலாயிரத்துக்கு கொண்டு போகிறாரு. இருபத்தி நாலாயிரத்துக்கு போகுது.
எவ்வளோண்ணா?
இருபத்தி நாலாயிரத்துக்கு போகுது.
ஆ, இருபத்தி நாலாயிரம். எத்தனை குட்டி போட்டிருக்குண்ணா?
குட்டி மூணு குட்டி போட்டிருக்கு.
மூணு குட்டி போட்டிருக்கு. நாட்டு மாடு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பாலெல்லாம் வத்திருச்சு.
வத்திருச்சு. கேரளாவுக்கு தான் போகுதா? இருபத்தி நாலாயிரம் முடிஞ்சிருக்கு. சரி.